மின் கம்பிகள் அறுந்து விழுவதால் நேரிடும் உயிரிழப்புகளை தடுக்கும் வகையில் புதிய கருவி ஒன்றை நாகை மாவட்ட இளைஞர் ஒருவர் உருவாக்கியுள்ளார். புயல் மழை காலங்களில் மின் கம்பிகள் அறுந்து விழுந்து உயிரிழப்புகள் நேரிடுவதை தடுக்கும் நோக்கத்துடன் நாகை மாவட்டம் சீர்காழியைச் சேர்ந்த பரமசிவம் என்ற இளைஞர் விபத்தை தடுக்கும் கருவி ஒன்றை கண்டுபிடித்துள்ளார். இந்த கருவியை டிரான்ஸ்பார்மருடன் இணைத்தால் அப்பாதையில் உள்ள மின் கம்பிகள் அறுந்து விழுந்தாலும் அதனை மிதிப்பவர்களுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படாது என அவர் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் திரு பழனிசாமி முன்னிலையில் இந்த கருவிகள் செயல் விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. இதனை பார்வையிட்ட ஆட்சியர் மின்வாரிய அதிகாரிகளிடம் இதுகுறித்து கருத்து கேட்பதாக உறுதியளித்தார்.
டிரான்ஸ்ஃபார்மருக்கும் பக்கத்தில் இந்த கருவியை நம்ம யூஸ் பண்ணோம்னா இந்த வழியாக தான் நம்ம வில்லேஜுக்கு, வீட்டுக்கு, மில்ஸுக்கு, கடைக்கு எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். அந்த ஓவர் ஹெட் லைனில் போகிற அந்த கண்டக்டரானது அருந்து இறத்த தொட்ட கையோட இந்த ரிலேவானது டிரான்ஸ்ஃபார்மரை ட்ரிப் பண்ணி நம்மளுக்கு ரெண்டு முறையில் அது இண்டிகேஷன் கொடுக்கும். ஒன்று வந்து அலாரமாகவும் இன்னொன்று வந்து லைட்டாகவும் அது எச்சரிக்கை செலுக்கும். அந்த அருந்து விழுந்த அந்த கண்டக்டரில் கரண்ட்டு இருக்காது. அதை நம்ம தெரியாத தொடக்குள்ளேயோ இல்லை மிரிக்கக்குள்ளேயோ அதுலேருந்து கரண்ட் இருக்காது. இதுலேருந்து நம்ம மின் விபத்து நடக்காது.